காலநிலை கல்வியறிவு குறித்த பயிற்சிகள் வழங்கப்பட இருக்குது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்துக்க விரும்புகிறேன் அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆண்டுக்கு ரெண்டு முறை மாவட்ட காலநிலை மாற்ற இயக்கம் மூலமாக நடத்தப்படும் ஒரு நாள் கோடைக்கால மற்றும் குளிர்கால சிறப்பு முகாம்களை ரெண்டு நாள் முகாம்களாக பள்ளி கல்வித்துறை மூலமாக நடத்த ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் மேலும் கூல் ரூஃபிங் திட்டத்தை தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கான செயல் திட்டத்தில் சேர்த்துருக்குறோம் அம்பத்தூரில் இருக்க பெருந்தல்வர் காமராஜர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி வகுப்புறைகளில் கூல் ரூஃபிங் எனப்படுகிற அதிக வெப்ப பிரதி பிரதிபலிப்புமிக்க பூச்சிகள் பூசப்பட்டிருக்கு இதன் மூலமாக வகுப்பறைகளில் வெப்ப அளவினை கணக்கிடக்கூடிய சென்சார்கள் வச்சு கண்காணித்ததில் அறை வெப்பநிலை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி முதல் மூணு டிகிரி வரை குறைஞ்சிருக்கு இது குறித்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்க இரநூத்தி தொண்ணூற்றேழு பசுமை பள்ளிகள்லேயும் செயல்படுத்த போகிறோம் அது மட்டும் இல்லாமல் மேற் சொன்ன இயக்கங்கள் மூலமாக கார்பன் சமநிலை மையங்கள் காலநிலை மீள்திறன்மிகு கிராமங்கள் கடலோரப் பகுதிகளில் உயிர்கேடயங்கள் அமைத்தல் போன்ற முக்கியமான காலநிலை மாற்றத்தடுப்பு மற்றும் தகவமைப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது அதன் ஒரு பகுதியாக கடந்த அக்டோபர் மாதம் நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கான கரிம நீக்க வழித்தடங்கள் குறித்த செயல் திட்டமும் தமிழ்நாட்டுக்கான காலநிலை நடவடிக்கை கண்காணிப்பு வலைதளமும் வெளியிடப்பட்டிருக்கு கடலூர் மாவட்டம் பிச்சாவரம் அருகே கிளை பிச்சாவரம் அருகே கிள்ளையில் காலநிலை மீள்திறன் கிராம திட்டத்துக்காக பிரயோஜகமான திட்ட மேலாண்மை கூடிய அலுவலகத்தையும் தொடங்கி வச்சுருக்கிறோம் மேலும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் சூரிய ஒளி மின்னாற்றல் உற்பத்தி மக்களுக்கு வாழ்வாதார மேம்பாட்டுக்கான பயிற்சிகள் வெள்ள அபாயங்கள் ஏற்படாமல் இருக்க பக்கிங்காம் கால்வாய் தூர்வாரப்பட்டு சீரமைத்தல் பிச்சாவரம் படகு குழாமுக்கு மின்னாற்றலில் இயங்கக்கூடிய படகு வழங்குதல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த கிராம காலநிலை மீள்திறன்மிகு கிராமமாக மாற்றுவதற்கான முதல் படி எடுத்து வைக்கப்பட்டிருக்கு கடலோர வாழ்விடங்களை இயற்கை சார்ந்த தீர்வுகள் மூலம் மறுசீரமைப்புக்கும் திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக அலையாத்தி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருது இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா தமிழ்நாட்டில் நாலாயிரத்து ஐநூறு ஹெக்டர் பரப்பளவுக்கு இருந்த அலையாத்தி காடுகள் ஒம்பதாயிரம் ஹெக்டராக அதாவது ரெண்டு மடங்காக அதிகரிச்சிருக்கு இந்த சாதனையில் பங்கு வகித்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுல அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வர தனிநபர்களையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் என்கரேஜ் பண்ணுறோம் மாவட்டத்துக்கு ஒருத்தர்னு முப்பத்தெட்டு பேருக்கு கடந்த ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் நாளில் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசுடன் கூடிய முதலமைச்சரின் நீர்நிலை பாதுகாவலை விருது வழங்கியிருக்கிறோம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் நிலைத்தகு நடைமுறைகளை பின்பற்றும் தொழிற்சாலைகளுக்கு தன்னார்வ பசுமைத்தர சான்றிதழ் வழங்கக்கூடிய திட்டமானது தொழிற்சாலைகளால் ஏற்படுகிற உமிழ்களை கட்டுப்படுத்த உதவும்னு நம்புகிறோம் உலகம் ஏற்படுகிற இயற்கை பேரிடர்களில் அதிகம் பாதிக்கப்படுறவங்களா பெண்களும் பெண் குழந்தைகளும் இருக்காங்கன்னு ஆய்வுகளில் உறுதியாக இருக்குது அதனால் பாலின சமத்துவத்தை உறுதி செய்கிற விதத்தில் அரசின் திட்டங்களும் காலநிலை தடுப்பு மற்றும் தகவமைப்பு நடவடிக்கைகளும் இருக்கணும்னு தனிப்பட்ட முறையில் உங்கள் கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன் என்னடா என்ன நம்மோட திராவிட மாடல் அரசு பெண்களுக்கான அரசாக எல்லா துறைகளையும் பேர் வாங்கியிருக்கு அது இங்கேயும் தொடரணும்னு நான் விரும்புகிறேன் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் பெண்களின் பங்கு தான் அளப்பரியது தான் கிளைமேட் வாரியர்ஸ் என்ற திட்டத்தின் கீழ் நூறு மகளிர் சுய குழுக்களுக்கு காலநிலை மாற்றம் மற்றும் நெகிழி ஒழிப்பு பரப்புரையும் மேற்கொள்ள நூறு இ ஆட்டோக்கள் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டின் மொத்த கிரீன்ஹவுஸ் கேஸ் எம்எஸ் போக்குவரத்து துறையின் பங்கு பன்னெண்டு விழுக்காட்டிலிருந்து பத்தொம்பது விழுக்காடாக உயர்ந்திருக்குன்னு ஆய்வறிக்கையில் தெரிய விறந்திருக்கு அதுவும் கடந்த ரெண்டாயிரத்து ஐந்து முதல் ரெண்டாயிரத்து பத்தொம்பதுக்கு கிடைப்பட்ட காலத்தில் இது மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு சென்னை போன்ற மெட்ரோ சிட்டியில் போக்குவரத்து நெரிசலும் அதிகரிச்சுட்டு வருது மக்கள் அதிகமாக பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிறது தான் இதை குறைக்க சிறந்த வழி அதை ஊக்குவிக்க தான் எம்டிசி மூலமாக முதற்கட்டமாக நூற்றி இருபது மின்சார பேருந்துகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது அதனால் மேலும் அறநூறு மின்சார பேருந்துகளை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோம் இதனால் டிராஃபிக்கும் குறையும் பொல்யூஷனும் குறையும் எல்லோருடைய நேரமும் மிச்சமாகும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு செஞ்சிருக்க காரணத்தினால்தான் ஒன்றிய அரசே நமக்கு சர்ட்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க நிதி ஆயோக் வெளியிட்டிருக்க எஸ்டிஜி ரேங்கில் கிளைமேட் ஆக்ஷன் மற்றும் கிளீன் எனர்ஜி ஆகிய இலக்குகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது உலக புகழ்பெற்ற தி எக்கனாமிக்ஸ் போன்ற விதைகளும் நம்ம திராவிட மாடல் வளர்ச்சியை பாராட்டுறாங்க நான் எப்பவும் சொல்கிறது தான் நம்ம அரசுக்கு வளர்ச்சி ஒரு கண் என்றால் சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பது மற்றொரு கண் இயற்கை வள பாதுகாப்புடன் இணைந்த வளர்ச்சி தான் எதிர்கால சந்ததிகளுக்கான உண்மையான வளர்ச்சியாக இருக்க முடியும் அண்மையில் பிரேசிலில் நடைபெற்ற சிஓபி தேர்ட்டி மாநாட்டில் குளோபல் கிளைமேட் கவுன்சில் உருவாக்கணுன்னு பிரேசில் முன்மொழிஞ்சிருக்காங்க ஆனால் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காலநிலை ஆட்சி குழுவை உருவாக்கி உங்களோட அட்வைஸ் எல்லாத்தையும் செயல்படுத்திகிட்டு இருக்கோம் அதோட ரிசல்ட்டு தான் நமக்கு கிடைக்கிற பாராட்டுகளும் உலக அங்கீகாரங்களும் இப்போ கூட நம்ம கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹு அவர்களுக்கு ஐநாவோட உயரிய விருது கிடைச்சிருக்கு நம்ம அரசுக்கு கிடைக்கிற நல்ல பேருக்கு உங்களோட ஆலோசனைகள் தான் முக்கிய காரணம் அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இது தொடரும்னு கேட்டுக்கிறேன் புவி வெப்பமாயிதலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு முன்னேயே நெட் ஜீரோ இயற்கை அடைய அடையணும் கடந்த நான்கு ஆண்டுகளாக பாலிசி ஆக்ஷன் ரெண்டிலும் விரிவாக இருக்கோம் நம்ம அரசு வர்றதுக்கு முன்னே இதுக்கான நிதி ஒதுக்கீடு ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு ஆனால் திராவிட மாநில அரசில் ஐநூறு கோடி ரூபாய் வரை இதுக்காக ஒதுக்கி இருக்கிறோம் மாநில அரசு நிதியிலிருந்தே நம்ம முன்னெடுப்புகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கோம் என்பதுதான் மிக மிக முக்கியம் கடந்த நான்கு ஆண்டுகளில் நமது மாநிலத்தை பாதித்த பேரிடர்களுக்கான நிவாரண நிதியாக தமிழ்நாடு அரசை கேட்டதில் வெறும் பதினேழு விழுக்காடு தான் ஒன்றிய அரசு விடுவிச்சிருக்கு நம்ம கேட்டது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்பது கோடி ரூபாய் அவங்க தந்தது வெறும் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபாய் மட்டும்தான் எத்தனையோ சவால்களை எதிர்கொண்டு தமிழ்நாடு போராடி இருக்குது வென்றுருக்குது நாட்டுக்கே வழிகாட்டியிருக்கு அதுபோல் இந்த காலநிலை மாற்று சவால்களையும் எதிர்த்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்